Welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த பெரம்பூர்லேருந்து புட்லூருக்கு தான். புட்லூர் நான் ஏன் போகிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான அங்காள பரமேஸ்வரி அம்மன் அங்கே இருக்காங்க. அந்த பூங்காவனத்தம்மனை தான் இன்னைக்கு நான் தரிசிக்க போகிறேன். என் கூட ஜாயின் பண்ணுங்க. நம்ம இங்கேருந்து எப்படி புட்லூர் போகிறது, புட்லூர்லேருந்து எப்படி கோவிலுக்கு போகிறதுன்றது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த திருவள்ளூர் ட்ரெயின். இப்போ டைம் லெவன் ஃபார்ட்டிங்க.
ஓகே வியூவர்ஸ், இங்கே பெரம்பூரில் நான் ட்ரெயின் ஏறிட்டேன். திருவள்ளூர் வண்டி தான் வந்தது. ஃபஸ்ட்டு ரெண்டு வண்டி பட்டாபிராம், ஆவடி வண்டி எல்லாமே போயிருச்சு. இப்போ திருவள்ளூர் வண்டி வந்திருக்கு. இப்போது இங்கேருந்து ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
பெரம்பூர் முடிஞ்ச உடனே உங்களுக்கு வர்றது தான் பார்த்தீங்கன்னா இந்த Perambur carriage works railway station. இது ரெண்டுத்துக்குமே பிட்வீன் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் தாங்க இருக்கும். இந்த ட்ரெயின் ட்ராவல் வீடியோவில் நீங்கள் விஷுவலாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிளிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
Next station Perambur loco works. இது டவுட்டை கிளியர் பண்ணுறேன். மரகத நாணயம் லாரி.
பெரம்பூர் லோகோ ஒர்க்ஸ்க்கு அடுத்ததாக இங்கே மரகத நாணயம் லாரி இருக்குது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க இந்த Villivakkam railway station. Villivakkam railway station வரும்போது டைம் லெவன் ஃபிஃப்டி த்ரீ. இப்போ இந்த வில்லிவாக்கத்துலேருந்தும் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுதுங்க. புட்லூர் போகிறதுக்கு உங்களுக்கு டென் தேர்ட்டிக்கு ஒரு ஃபாஸ்ட் பேசஞ்சரும் இருக்குது. பட் ஆனால் உங்களுக்கு அந்த வண்டி திருவள்ளூரில் நிற்குங்க. அங்கேருந்து நீங்கள் திரும்ப ரிவர்ஸ் புட்லூர் வரலாம். உங்களுக்கு டைமிங் கொஞ்சம் சேவ் ஆகும். இப்போ வில்லிவாக்கத்துக்கு அடுத்ததாக ட்ரெயின் நிற்கிறதாங்க Korattur railway station.
Okay viewers, நம்ம சேனலில் நிறைய அம்மன் கோவிலை பார்த்துருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிறது புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலை பற்றி தான். வாங்க, எவ்வளோ நேரம் ட்ராவலிங் ஆகுது, அங்கே போய் நீங்கள் எப்படி சாமியை பார்க்கணுன்றதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
கொரட்டூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். நீங்கள் கொரட்டூர் கூட பஸ்ஸில் வந்துடலாங்க. பட் ஆனால் இந்த பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லாம் உங்களுக்கு பஸ்ஸில் வரணுன்னாலே கொஞ்சம் டஃப்பான விஷயந்தான். ஏன்னா பட்டரவாக்கத்துக்கு ட்ரெயின் தாங்க பெஸ்ட்டு.
பட்டரவாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்குறது தான் இந்த அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். சென்ட்ரல்லேருந்து உங்களுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு ட்ரெயின் தாங்க அவைலபிளாக இருக்குது. அதாவது அரக்கோணம் ஆகட்டும், திருவள்ளூர் ஆகட்டும். ஏன்னா லெவன் ஓ கிளாக் முடிஞ்சால் உங்களுக்கு லெவன் தேர்ட்டிக்கு தான் இந்த ட்ரெயின்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அம்பத்தூருக்கு அடுத்ததாக இப்போது நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்கறது தான் திருமுல்லைவாயில் ரயில்வே ஸ்டேஷன். திருமுல்லைவாயிலுக்கு அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகுறதாங்க அண்ணனூர் ரயில்வே ஸ்டேஷன். அண்ணனூருக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகுறதாங்க ஆவடி ரயில்வே ஸ்டேஷன். ஆவடியிலேருந்தும் இப்போ ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சென்னை சென்ட்ரல்லேருந்து உங்களுக்கு ஆவடி, பட்டாபிராம் சைடிங்க்கு எல்லாமே ட்ரெயின் வசதி அவைலபிளாக இருக்குது. பட் நீங்கள் புட்லூர் போகணுன்னா இந்த ரெண்டு ட்ரெயினில் ஏறினீங்கனாலும் உங்களால் போக முடியாது. திருத்தணி, திருவள்ளூர், அரக்கோணம் இந்த ட்ரெயினில் ஏறினா நீங்கள் போகலாங்க. அடுத்ததாக ட்ரெயின் இப்போ நிற்கிறது தான் இந்து காலேஜ் ரயில்வே ஸ்டேஷன். ஹிந்து காலேஜுக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் நிற்கிறதுங்க பட்டாபிராம் ரயில்வே ஸ்டேஷன். பட்டாபிராமுக்கு அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ள என்ட்ரு ஆகுறதாங்க திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன். இந்த வில்லிவாக்கம், திருநின்றவூர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட் ட்ரெயின்ஸும் நிற்கிற ஒரு சூப்பர் ஸ்டேஷன் தாங்க.
இப்போது திருநின்ற ஊர்லேருந்தும் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு ட்ரெயின் மேக்ஸிமம் ஃபுல்லாக தான் இருக்கும், அது ஆஃப்டர்நூன் டைமாக இருந்தாலும். திருநின்ற ஊருக்கு அடுத்ததாக இப்போது ட்ரெயின் நிற்கிறதா பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன். இப்போது கிட்டத்தட்ட ஃபிஃப்டி மினிட்ஸ் ஓவர் ஆகிடுச்சிங்க. வேப்பம்பட்டுலேருந்தும் இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ஸ்பீடாக தாங்க போயிட்டுருக்கு. வேப்பம்பட்டுக்கு அடுத்ததாக இப்போது ட்ரெயின் நிற்கிறதாங்க Sevvapet road railway station. Okay viewers, Sevvapet ரோடுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் புட்லூர். புட்லூருக்கு அடுத்தது வர்றதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட இந்த டெஸ்டினேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்கறது இந்த திருப்பதி வண்டி தாங்க. திருப்பதியிலேருந்து டுவர்ட்ஸ் எம்ஜிஆர் சென்ட்ரல் போகிற வண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த புட்லூர் வந்து ரீச் பண்ணிட்டோம். கரெக்டாக ட்ராவல் டைம்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர்.
எப்படி போகணும்? வாங்க போவோம். ஓகே வியூவர்ஸ், இங்கே நான் புட்லூர் வந்து ரீச் பண்ணிட்டேன். டைம் டுவெல் ஃபார்ட்டி. கரெக்டாக ஒன் ஹவரில் பெரம்பூர்லேருந்து இந்த புட்லூர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். புட்லூர் கோயிலுக்கு நான் சஜஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு தெரியாது, நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன். நான் கோயிலுக்கு போனதில்லை, ஃபஸ்ட் டைம் போகிறேன். இங்கே பாருங்களேன், இது ஒரு வீக் டேஸ், பகல் நேரத்துலேயே இந்த மேக்ஸிமம் குரூப் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறது தான். வாங்க பார்க்கலாம்.
இங்கேருந்து ட்ராக் மாதிரியெல்லாம் உங்களால் போக முடியாது. இது மேலே ஏறி தான் இறங்கணும். ஏன்னா அந்த பக்கம் ஃபுல் க்ளோசிங்கில் தான் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு புட்லூர் எப்படி வர்றதுன்றது இப்போ நல்லாவே புரிஞ்சிருக்கும். அடுத்த வீடியோவில் இங்கேருந்து எப்படி புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன், அதாவது பூங்காவனத்தம்மனை பார்க்குறதுன்றத நம்ம பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெபிள்ஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.